ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆயிஷா. இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான நம்ம தமிழக அரசு சொன்ன ஒரு குட்நியூஸ் பற்றி தான் பார்க்க வந்திருக்கோம். அதாவது பள்ளி மாணவர்களுக்கு ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு வழங்கக்கூடிய ஒரு அதிரடி அறிவிப்பு பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இது யாருக்கெல்லாம் கிடைக்கும், யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், யாருக்கெல்லாம் இது எலிஜிபிள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் கிளியராக சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபஸ்ட் இது லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர தகவல் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். ஆக்சுவலாக தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கோடை விடுமுறை முடிஞ்சு ஜூன் ரெண்டு முதல் பார்த்தீங்கன்னா பள்ளிகள் வந்து திறக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லை, பள்ளி திறந்த உடனே பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு சீருடை மற்றும் பாடப்புத்தகங்கள் இப்படி அவர்களுடைய எஜுகேஷனல் சம்மந்தமான திங்ஸ் முதற்கொண்டு எல்லாமே அவங்களுக்கு வந்து வழங்கப்பட்டுட்டு மாநிலம் முழுவதும் பார்த்தீங்கன்னா மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் வந்து பள்ளிக்கு வந்து சென்றுட்டு இருக்காங்க. புதிதாக வந்த மாணவ மாணவிகளை ஆசிரியர்கள் வந்து இனிப்புகள் கொடுத்து பூங்கொத்து கொடுத்து ரொம்ப வந்து அற்புதமாக வந்து வரவேற்றிருக்காங்க. முதல் நாளே பார்த்தீங்கன்னா நேற்று முன்தினம் மாணவர்களுக்கு பாடப்புத்தகங்கள் உள்ளிட்ட பொருட்கள் வழங்க பள்ளி கல்வித்துறை வந்து உத்தரவிட்டிருந்தாங்க. அதன்படி பல பள்ளிகளில் வந்து அதுவும் கொடுத்து முடிச்சிட்டாங்க. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு பத்தாவது மற்றும் பதினொன்றாம் வகுப்பு மாணவர்களுக்கு வழங்கி வரும் உதவித்தொகை இருக்கு இல்லையா, அந்த உதவித்தொகை வழங்கும் திட்டம் குறித்து வந்து ஒரு சில விஷயங்களை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதை தான் இந்த வீடியோவில் நம்ம ரொம்ப டீட்டெயிலாக கிளியராக வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பத்தாம் மற்றும் பதினொன்றாம் வகுப்பு மாணவர்களுக்கு உதவித்தொகை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை பத்து முதல் பதினொன்றாம் வகுப்பு மாணவர்களுக்கு தமிழ் மொழி திறனாய்வு, அதாவது தமிழ் டேலண்ட் எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ தமிழ்நாடு முதலமைச்சர் திறனாய்வு தேர்வுன்னு இன்னொன்று வைக்கிறாங்க. அது வந்து சீஃப் மினிஸ்டர் டேலண்ட் எக்ஸாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி ரெண்டு சிறப்பு தேர்வுகளை ஆண்டுதோறும் வந்து நடத்திக்கிட்டு வராங்க. இந்த ரெண்டு எக்ஸாம்லையும் வெற்றி பெறக்கூடிய பத்தாம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு பார்த்தீங்கன்னா மாதந்தோறும், அதாவது மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வந்து உதவித்தொகையாக வழங்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய பத்தாம் வகுப்பு மாணவர்கள் மட்டுமே இந்த தேர்வை வந்து எழுத முடியும். பிரைவேட் ஸ்கூலில் படிக்கிற யாரும் இந்த தேர்வை வந்து எழுத முடியாது. ஒன்லி கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் பள்ளிங்க மட்டும்தான் இந்த எக்ஸாமை வந்து எழுத முடியும். இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் வீடியோ லாஸ்ட்டில் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் புரியும். இந்த தேர்வு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த திறனாய்வு தேர்வை எழுதுனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐநூறு மாணவர்கள் ஐநூறு மாணவிகளை அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் பேருக்கு வந்து இடஒதுக்கீடு முறையில் தேர்வு செய்வாங்க. அந்த தேர்வு செய்யப்பட்ட அந்த ஆயிரம் மாணவ மாணவ மாணவிகளை பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு ஒரு மாதத்துக்கு ரூபாய் ஆயிரம் என ஒரு கல்வியாண்டில் மொத்தமாக வந்து பத்தாயிரம் வரைக்கும் அவங்களுக்கு வந்து வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த திறனாய்வு தேர்வுகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது முதல் பத்தாம் வகுப்புகளில் கணிதம், அறிவியல் மற்றும் சமூக அறிவியல் பாட புத்தகத்தில் இருந்து உள்ள அந்த பாடத்திட்டங்கள் இருக்கு இல்லையா, அந்த பாடத்திட்டங்களுடைய அடிப்படையில் பார்த்தீங்கன்னா கொள்கை குறி வகையில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது என்னென்னா ஃபோர் கொடுத்துருப்பாங்க, ஃபோர் ஆன்சர் கொடுத்துருப்பாங்க, அதில் ஒன்று நம்ம வந்து கிளிக் பண்ணணும். ஸோ அதை மாதிரி உங்களுக்கு வந்து இந்த எக்ஸாம் தாள்கள் வந்து அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா இரண்டு தாள்கள், அதாவது ரெண்டு பேப்பர் வந்து நம்ம வந்து எக்ஸாம் எழுதுகிற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இரு தாள்களாக நடத்தப்படும் சொல்லியிருக்காங்க. அதாவது ஃபோர் ஆன்சர் கொடுத்து ஒரு ஆன்சர் நம்ம சூஸ் the best answer மாதிரி இந்த எக்ஸாம் நம்ம எழுதணும். ஸோ ரெண்டு பேப்பர் வந்து நம்ம வந்து எழுதுகிற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா முதல் தாளை பொறுத்த வரைக்கும் கணிதத்தில் வந்து அறுபது வினாக்கள் கேட்டிருப்பாங்க.
இரண்டாம் தாளை பொறுத்த வரைக்கும் அறிவியல் சமூக அறிவியலில் அறுபது வினாக்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. மொத்தம் வந்து ரெண்டு பருவங்களாக இந்த தேர்வு வந்து நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மாணவர்கள் என்ன பண்ணணும்னா W W dot D G E dot T N dot government dot in அப்படிங்கிற இந்த இணையதளம் மூலியமாக தான் நீங்கள் விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் வந்து செய்யணும். ஸோ இதை நீங்கள் பதிவிறக்கம் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும்னா இதை பூ இந்த விண்ணப்பத்தை வந்து பர் ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய பயோடேட்டா கொடுத்து நீங்கள் வந்து பூர்த்தி செய்யணும். பூர்த்தி செஞ்சதுக்கப்புறமா தேர்வு கட்டணமாக ஐம்பது ரூபாயை வந்து இதில் சேர்த்து உங்களுடைய பள்ளி தலைமை ஆசிரியர் இருக்காங்கல்ல அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து ஒப்படைக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த வெப்சைட்டில் போயிட்டு உங்களுக்கு விண்ணப்ப படிவத்தை வந்து பதிவிறக்கம் அதாவது டவுன்லோட் பண்ண தெரியலை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணலான்னா, நீ ஒரு இ சேவை மையம் மூலயமா போயிட்டோ இல்லை ஒரு ஜா சாதாரண ஒரு ப்ரௌசிங் சென்டரில் போயிட்டோ இந்த வெப்சைட்லேருந்து எனக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் இருக்குது, இந்த விண்ணப்பத்தை வந்து பதிவு பதிவிறக்கம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அவங்க வந்து அந்த காப்பியை வந்து உங்களுக்கு எடுத்து கொடுப்பாங்க. அதை நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு உங்களுடைய ஹெச்எம்கிட்ட நீங்கள் வந்து கொடுக்கலாம். இந்த திறனாய்வு தேர்வுக்கான தேதி பார்த்தீங்கன்னா அந்தந்த ஸ்கூலுடைய ஹெட்மாஸ்டர்ஸ் மூலயமா தான் வந்து அவங்க வந்து அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னா கண்டிப்பாக உங்கள் கிளாஸ் டீச்சர்ஸை கூட நீங்கள் வந்து கேட்கலாம். ஸோ அவங்க வந்து உங்களுக்கு இதுக்கான சரியான வழிகாட்டுதலை வந்து கொடுப்பாங்க. ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் பண்ணி அதோட ஐம்பது ரூபா கட்டணம் கொடுத்து அந்த ஃபார்மை நீங்கள் ஃபில்லப் பண்ணி உங்களுடைய ஹெட்மாஸ்டர்கிட்ட நீங்கள் வந்து கொடுக்கணும், அவ்வளோதான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் வகுப்பு மாணவர்களுக்கு வந்து ரூபாய் ஆயிரத்தி ஐநூறுரூவா வழங்கக்கூடிய திட்டம் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். இதே போல் பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தமிழ் மொழி திறனாய்வு தேர்வு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம் வந்து நடத்தப்படும். இதில் வெற்றி பெறக்கூடிய மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா மாதம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு அப்படிங்கிறத உதவித்தொகையாக இரண்டு ஆண்டுகளுக்கு வந்து கொடுக்குறாங்க நம்ம தமிழக அரசு. இந்த திறனாய்வு தேர்வில் பார்த்தீங்கன்னா அரசு பள்ளி மாணவர்கள் மட்டும் இல்லாமல் தனியார் பள்ளி மாணவர்களும் பங்கேற்கலாம் அப்படிங்கிறது மிகவும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா இருக்கு. நான் ஃபர்ஸ்ட் சொன்ன டென்த்து மாணவர்களுக்கான எக்ஸாமில் கண்டிப்பாக வந்து அரசு பள்ளி மாணவர்கள் மட்டுமே வந்து பங்கேற்க முடியும். ஆனால் இந்த பதினொன்றாம் வகுப்பு மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய இந்த திறனாய்வு தேர்வில் பார்த்தீங்கன்னா அரசு பள்ளி மாணவர்கள் மட்டும் இல்லாமல் தனியார் பள்ளி மாணவர்களும் பங்கேற்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அப்படி பயனுள்ள தகவலாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. Okay, thank you, bye.